தானியேல் மூன்றாம் அதிகாரத்துல முதல் முப்பது வசனங்கள்ல ஒரு அருமையான ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். மூன்று வாலிபர்களுக்கு அவர்களுடைய விசுவாசத்திற்கு ஒரு சோதனை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அந்த நாட்டினுடைய ராஜா ஒரு பெரிய சிலையை செய்து வைத்து, தங்கத்தினால செய்து, எல்லோரும் இந்த சிலையை வணங்க வேண்டும் என்று சொல்லி கட்டளையிடுகிறார். இந்த மூன்று வாலிபர்களும் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. மூன்று வாலிபர்களும் இன்னொரு தேசத்திலே இருக்கிறார்கள். அந்த ராஜாவுடைய கட்டளை என்ன? ட்ரம்ஸ் எல்லாம் அடிப்போம், மியூசிக்கெல்லாம் வாசிப்போம், அப்பொழுது எல்லோரும் இந்த சிலையை தாழ பணிந்து கொள்ள வேண்டும். கடவுளை தான் வணங்குவோம் இல்லையா? ஸோ அந்த நாட்கள்ல ராஜா அந்த மாதிரி செய்தார். இந்த மூன்று பேரும் உண்மையான கடவுளை வழிபடுகிறவர்கள். பைபிள் என்ன போட்டிருக்கு? என்னை தவிர உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், வேறு தெய்வங்களை நீ வணங்கவும் வேண்டாம் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? அப்ப இந்த மூன்று வாலிபர்களும் ராஜாவுடைய கட்டளையாக இருந்தாலும் நாங்கள் வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ராஜா என்ன சொல்லி இருந்தாரு? யாராவது என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் என்ன செய்வாரு? அக்கினியில தூக்கி போட்டுருவோம், அதான் தண்டனை. அப்ப இந்த மூன்று வாலிபர்களும் அந்த சிலையை வணங்கவில்லை என்ற செய்தி ராஜாவுக்கு போகுது. அப்ப ராஜா கூப்பிட்டு கேட்கிறாரு. அவங்க என்ன சொல்றாங்க வாசிங்க. மூன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு.
நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
ம் ம்
அவர் இருக்கிற அக்கினி ஜுவாலைக்கும் சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார்.
ம்
விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொ- பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள்.
ஆமென். அந்த மூன்று வாலிபர்களும் என்ன சொல்றாங்க ராஜாவை பார்த்து? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை இந்த ஆபத்திலிருந்து தப்புவிப்பதற்கு வல்லமை உள்ளவர். ஆனாலும் அப்படி ஒருவேளை எங்களுடைய ஆண்டவர் விடுவியாமல் போனாலும் நாங்கள் உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய மாட்டோம், அந்த சிலையை வணங்க மாட்டோம். என்ன ஒரு உறுதியான ஒரு விசுவாசம் பார்த்தீங்களா? கிறிஸ்தவ வாழ்க்கையில முக்கியமான ஒரு நோக்கம் அல்லது அம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, யாரை நாம் வணங்குகிறோமோ, கடவுளை வணங்குகிறோம் அல்லவா, அவர்களை போல நாம் மாற வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய நோக்கம். என்னை வணங்குகிற பிள்ளைகள் சுபாவ அளவிலே என்னை போல மாற வேண்டும். ஆண்டவரிடத்திலே இருக்கின்ற அன்பு, ஆண்டவரிடத்திலே இருக்கின்ற பொறுமை, ஆண்டவரிடத்திலே காணப்படுகின்ற பரிசுத்தம், ஸோ இவைகள் காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அதனால சோதனைகளை நம்முடைய வாழ்க்கையிலே, ஆண்டவரை பின்பற்றுகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். இன்னொரு வசனம் வாசிங்க, யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். யாக்கோபு ஒன்று பனிரெண்டு.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூருகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
ஆமென். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனை என்றால் என்னுடைய விசுவாசத்துக்கு வருகின்ற சவால். பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கிறேன், அப்பொழுதுதான் என்னுடைய தீர்மானத்தை மீறுவதற்கு ஒரு சோதனை, ஒரு சம்பவம், ஒரு தோற்றம். அப்ப சில பாடுகள், சில கஷ்டங்களை தேவன், சோதனைகளை தேவன் எதற்காய் அனுமதிக்கிறார்? விசுவாசத்திலே வளருவதற்காக. இந்த மூன்று வாலிபர்களுக்கும் என்ன சோதனை? உயிர் போய்விடும். இன்னொரு தேசத்துல இருக்கிறாங்க, இப்படி செய்தால் இறந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் கூட அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? நாங்கள் எங்கே இருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளையாக இருப்போம், நடிக்க மாட்டோம். எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் நாங்கள் ஆண்டவரைத்தான் தொழுது கொள்ளுவோம், வணங்குவோம். அப்படிப்பட்ட விசுவாசத்திற்கு தான் அங்கே ஒரு சோதனை வருகின்றது. சரி, இப்ப என்னுடைய செய்தியில முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னா, சோதனை நாட்களிலே நாம் அதை கடந்து செல்லுகின்ற பொழுது உண்மையாகவே சோதனைக்கு நான் பயந்து விடாமல் ஆண்டவர் அனுமதிக்கின்ற காரியங்களை தைரியமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்ன ஆவிக்குரிய நன்மைகள், அதான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். மூன்று காரியங்கள். அந்த மூன்று வாலிபர்களும் கடைசி வரைக்கும் அந்த சிலையை வணங்காததினால் என்ன நடக்குது? ராஜா அந்த அக்னி ஜுவாலையை பேசலாமா? ஏழு மடங்கு அதிகப்படுத்துகிறார். கோபம் வந்துருச்சு அவருக்கு. ஏழு மடங்கு அதிகப்படுத்தி இந்த மூன்று வாலிபர்களையும் கட்டி உள்ளே கொண்டு போடுகிறார்கள். அப்படி தூக்கிட்டு போகும் பொழுது இந்த மூன்று வாலிபர்களை தூக்கி கொண்டு போன வேலைக்காரர்கள் அந்த அக்கினி பக்கத்துல போய் அந்த சூடு தாங்காம அவங்களே இறந்து போய் விடுகிறார்கள். அந்த அளவிற்கு ஹீட்டு. மூணு பேரையும் கையையும் காலையும் கட்டி உள்ள போட்டுட்டாங்க. இப்ப வாசிங்க, மூன்றாம் அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு வாசிங்க. ஆ சாரி இருபத்தி ஒன்று.
அப்பொழுது அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் நிஸ்தான்களோடும் பாசிகளோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டப்பட்டு எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்பட்டார்கள்.
ம் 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 ம்
ராஜாவின் கட்டளை கடுமையாக இருந்தபடியினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்த பட்டிருந்தபடியினாலும் அக்கினி ஜுவாலையானது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கிக் கொண்டு போன புருஷரை கொன்று கொன்று போட்டது.
ம் ம் தூக்கி கொண்டு போனவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. அந்த அளவுக்கு வெப்பம். சோதனைகள் வரும் பொழுது அதை சகிக்கின்ற பொழுது என்ன நடக்கும், அதான் செய்தி இல்லையா? இப்ப வாசிங்க, இருபத்தி ஐந்தாவது வசனம் வாசிங்க.
அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதைக் காண்கிறேன்.
ம் ம்
அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான்.
ஆமென். அக்கினியின் அனுபவங்கள் தருகின்ற மூன்று ஆசீர்வாதங்கள். இப்ப அந்த மூணு பேரும் எங்க இருக்காங்க? ஜேகான்ல இருக்காங்க. எல்லாம் ஒண்ணுதான்றீங்களா? அக்கினியில இருக்கிறாங்க. ஆனா வெளியே இருந்து ராஜாவும் மற்றவர்களும் எத்தனை பேரை பார்க்கறாங்க? நான்கு பேர். அவங்க என்ன பேசிக்கிறாங்க? மூணு பேரை அல்லவா கட்டி உள்ள தூக்கி போட்டோம், நல்ல பார்க்ல உலாவுறது மாதிரி ஜாலியா நாலு பேர் நடந்துகிட்டு இருக்காங்களே, அந்த நாலாவது ஆள் யாரியா? தேவதூதனின் சாயல். இப்ப முதலாவது ஆசீர்வாதம் என்ன? அக்கினியின் அனுபவங்கள் தேவனோடு நெருங்கி நடக்கின்ற அனுபவத்தை கொடுக்கிறது. அல்லேலூயா. Fellowship with God. ஒரு பிரச்சனை, ஒரு பாடுகள் வருகின்ற பொழுது அதை நான் விசுவாசத்தோடு கடந்து செல்லுகின்ற பொழுது தேவன் என்னோடு நடந்து வருவார். I can feel his presence more in my life that time. அந்த நேரத்திலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நான் அதிகமாய் உணர முடியும். என் தேவன் என்னை கைவிடுகின்ற தேவன் அல்ல. என்னுடைய மகன், என்னுடைய மகள் எனக்காக அங்க ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறான், நான் கூட நிற்பேன். ஆண்டவர் நம்மோடு இருப்பார். அதிகமாய் அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும். ரெண்டாவது, எப்படி தூக்கி போட்டாங்க அவங்கள? கையையும் காலையும் கட்டி. அந்த கட்டெல்லாம் என்னாச்சு? சோதனையின் நேரங்கள், அக்கினியின் அனுபவங்களில் என் கட்டுகள் அவிழ்க்கப்படும். விடுதலையை ஆண்டவர் கொடுப்பார். அந்த வாலிபர்களை கையையும் காலையும் கட்டி போட்டாங்க. இன்னைக்கு சில காரியங்களினால் நான் கட்டப்பட்டிருக்கிறேன். சில பலவீனங்கள் என்னை அடிமைப்படுத்துகிறது. சில காரியங்களை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் செய்து விடுகிறேன். கட்டப்பட்டிருக்கிறேன். அக்கினியின் அனுபவங்கள் என் கட்டுகளை அவிழ்க்கும். அல்லேலூயா. அதான் சத்தியம். ஒரு பிரச்சனை, போராட்டம் வரும் பொழுது பயந்துராதீங்க. ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்தோடு அதை அனுமதிக்கிறார். எனக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். என் கட்டுகளை அவிழ்க்க விரும்புகிறார். சில பகுதிகளிலே என்னை விடுவிக்க, விடுதலை கொடுக்க விரும்புகிறார். அக்கினியின் அனுபவங்கள் என் கட்டுகளை அவிழ்க்கும். மூன்றாவது ஆசீர்வாதம், முப்பதாம் வசனம் வாசிங்க.
பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை.
பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினார்.
ஆமென். உயர்வுகள். அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கையில ஷார்ட்கட்லாம் கிடையாது, குறுக்கு வழிகள் கிடையாது. ஆண்டவர் என்னை உயர்த்த விரும்பினால் சில வழிகள், சில பாடுகள் வழியாக, நான் விரும்பாத வழிகள் வழியாக என்னை நடத்தி கொண்டு வருவார். அவங்க மூணு பேரும் வெளியே வந்தவுடனே ராஜா சொல்றாரு, இவர்களுடைய தேவன் உண்மையான தேவன் என்று சொல்லி வேறு தெய்வத்தை வணங்குகின்ற இந்த ராஜா நம்முடைய கடவுளை பற்றி அறிக்கை செய்கிறார். இவங்க தான்ப்பா உண்மையானவங்க, இவங்க தெய்வம் தான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி அறிக்கை செய்து அவங்க மூணு பேர்த்தையும் கூப்பிட்டு, ஏற்கனவே அவங்க அரண்மனையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ப்ரமோஷன், உயர்வுகள். ஆண்டவர் என்னை உயர்த்த விரும்புகின்ற ஆண்டவர், சந்தேகமே கிடையாது. நான் இப்படியே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய வாழ்க்கையிலே, என் பண்பு நிலைகளிலே, என் சுபாவங்களிலே, என் நடத்தையிலே, என் பொசிஷன், என்னுடைய தகுதியிலே, எல்லா இடங்கள், எல்லா நிலைகளிலும் ஆண்டவர் என்னை உயர்த்த விரும்புகின்ற ஆண்டவர். அக்கினியின் அனுபவங்கள் என்னை எப்பொழுதும் உருவாக்குகிறது. இன்னொரு வசனம் வாசிங்க, யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். யோபு இருபத்தி மூன்று பத்து.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார்.
ம்
அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்.
ஆமென். பாத்தீங்களா, யோபு ஆண்டவரை உண்மையாய் பின்பற்றினவர், ஆராதித்தவர், வணங்கினவர். திடீர்னு அவருக்கு சோதனை, எல்லாவற்றையும் இழந்து தெருவில் உட்கார்ந்துருக்காரு. சரீரத்துல வியாதி, குடும்பத்துல சிலர் மரித்து விட்டார்கள், மனைவி மட்டும்தான் இருக்கிறாங்க, சொத்தெல்லாம் போயிருச்சு. இதை விட ஒரு மனிதனுக்கு என்ன சோதனை? ஆனா அவர் என்ன சொல்றாரு, இது எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. நான் என்ன செய்யறேன், எங்க போறேன்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். அநேக சமயங்கள்ல இயேசு கிறிஸ்துவை வழிபடுவதினாலே, இயேசு கிறிஸ்துவை நம்ப ஆரம்பித்ததினாலே எனக்கு சில பிரச்சனைகள், போராட்டங்கள் வரலாம். ஐயோ, என்னுடைய வேதனை, என்னுடைய நேரங்கள் யாருக்குமே தெரியவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வசனம் என்ன சொல்லுது பாத்தீங்களா? நான் போகும் வழியை அவர் அறிவார். நீங்க நடந்து செல்லுகின்ற பாதை இயேசுவுக்கு தெரியும். தொடர்ந்து என்ன சொல்றாரு? அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். மெட்டல்லையே the best gold தான் இல்லையா? அப்ப கிறிஸ்தவத்தின் நோக்கம் என்ன? நாம் நல்ல உயர் நிலைக்கு, பண்பு நிலைகளிலே செல்ல வேண்டும்.
இயேசு கிறிஸ்துவை போல நான் மாற வேண்டும். அதற்காக ஆண்டவர் சில சோதனைகளை, சில பரீட்சைகளை அனுமதிக்கின்ற பொழுது நான் அதை புரிந்து கொண்டு விசுவாசத்திலே உறுதியாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் என்னை செதுக்க விரும்புகிறார். இன்னொரு வசனம் வாசிங்க, எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு.
அன்றியும் என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே.
ம் ம்
அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே.
ம்
கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள்.
ம்
நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ?
ஆமென். பாத்தீங்களா, உங்களுக்கு சில கஷ்டங்கள் வருது என்று வருது என்றால் நீங்க என்ன நினைக்கணும் தெரியுமா? ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். இந்த கஷ்டமான காரியம் இல்ல, வேதம் அப்படித்தான் சொல்லுது. ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு நெருக்கடி வரும் பொழுது சந்தோஷப்படுங்க. ஆண்டவர் என்னை நேசிப்பதினாலே இதை ஏதோ ஒரு காரணத்திற்காய் எனக்கு நன்மை வருவதற்காய் அனுமதித்திருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கண்டிப்பதை போல ஆண்டவர் சில காரியங்களிலே நான் சில காரியங்களை உணர்வதற்காய் அனுமதிக்கிறார். அதே அதிகாரத்துல பத்து பதினொன்னு வாசிங்க.
அவர்களுக்கு அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள்.
ம் ம் ம்
இவரோ நம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு
அவருடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும்படிக்கு
நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார்.
ம்
எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும்.
ம்
ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழ பழகினவர்களுக்கே அது நீதியாக சமாதான பலனை தரும்.
ஆமென். அவருடைய பரிசுத்தத்திற்கு நான் பங்குள்ளவர்களாய் மாறுவதற்காக சில பாடுகள், வேதனைகள். இப்ப கஷ்டமா தான் தெரியும், இப்ப பிடிக்காத காரியமா தான் இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு, முடித்ததற்கு பிறகு, நான் வெளியே போனதற்கு பிறகு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது I could feel, நான் உணர்ந்து கொள்ளுவேன், தெரிந்து கொள்ளுவேன், புரிந்து கொள்ளுவேன் சமாதானத்தை. ஆண்டவர் இதையெல்லாம் ஒரு நன்மைக்காகத்தான் என் வாழ்க்கையில அனுமதித்து இருக்கிறார். ஜேகானுக்கு என்னை கொண்டு வந்தது ஆண்டவருடைய நோக்கம் என்று சொல்லி இப்ப புரியாது.
நீங்க வெளியே போய் ஆண்டவருக்காய் சாட்சியாய் நிற்கும் பொழுது, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை ருசிக்கும் பொழுது அப்பதான் புரியும், ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு தான் என்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். அன்பானவர்களே, அக்கினியின் அனுபவங்கள் மூன்று ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. சோதனையின், வேதனையின், நெருக்கடியின் நேரங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நான் அதிகமாக உணர வைக்கின்றது. சோதனையின் நேரங்கள், அக்கினியின் நேரங்கள் எனக்கு விடுதலையை கொடுக்கிறது, கட்டுகளை அவிழ்க்கின்றது. விடுதலையோடு நான் ஆண்டவரை சேவிக்க முடியும். மன கஷ்டம் இல்லாமல், பாரம் இல்லாமல் இந்த உலகத்திலே நான் வாழ முடியும். எதுவும் யாரும் என்னை அடிமைப்படுத்த முடியாது. உயர்வுகளை ஆண்டவர் கொண்டு வருவார் பாடுகளின் வழியாக. களிமண் சிலை பார்த்திருக்கீங்களா? பார்த்திருப்பீங்க. நீங்களே சில காரியங்களை செய்திருப்பீங்க இல்லையா? களிமண் சிலை உருவாக்கும் பொழுது தனித்தனியாய் பாகங்களை செய்து சேர்ப்பார்கள். உங்க கையில களிமண்ணை கொடுத்து ஒரு பொம்மை செய்யணும் என்ன செய்வீங்க நீங்க? தலை, கை, காலெல்லாம் தனித்தனியா செஞ்சு அப்படி ஒட்டி வைப்பீங்க இல்லையா? அது களிமண் சிலை. ஆனால் கற்சிலை எப்படி செய்வார்கள்? ஒரு கல்ல இருந்து எப்படி சிலை வடிப்பாங்க தெரியுமா? அந்த கல்லுக்குள்ளதான் சிலை இருக்குது, எங்கேயும் வேற எங்கேயும் இல்லை. அந்த கல்லுக்குள்ளதான் சிலை இருக்குது. தேவையில்லாத பகுதிகளை வெட்டி எடுத்து விடுவார்கள். அழகான சிலை வெளியே வரும். ஆமென். அழகான பொன்னாக ஆண்டவர் உங்களை மாற்ற விரும்பும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலே தேவையில்லாத பகுதிகளை ஆண்டவர் வெட்டி எடுக்க விரும்புகிறார். அதான் சோதனைகள், பாடுகள். வேதம் அதைத்தான் கற்பிக்கின்றது. நீங்கள் இயேசுவை போல மாற வேண்டும். அன்பானவர்களே, நெருக்கடி வரும் பொழுது, சோதனை வரும் பொழுது, பிரச்சனை வரும் பொழுது, அபாண்டமாய் பழி சுமத்தப்படும் பொழுது கவலைப்படாதீங்க. ஐயோ என்னை இப்படி பேசிட்டாங்களே, என்னை இப்படி நினைக்கிறாங்களே, கவலைப்படாதீங்க. நீங்கள் போகும் வழியை இயேசு அறிவார். அப்படிதான் வேதம் சொல்லுது. அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாய் விளங்குவேன். களிமண் சிலை அல்ல, பொற்சிலையாய் ஆண்டவர் உங்களை உருவாக்க விரும்புகிறார். அவருடைய கரத்துல உங்களை கொடுங்கள். அவரை அவரை சந்தேகப்படாதீங்க. அவர் வேண்டாம் என்று சொல்லாதீங்க. அவர் உங்களை உருவாக்குவார், உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம்.